Praise the Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். விசேஷமாய் இந்த புதிய ஆண்டின் வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையினால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது. அவருடைய வார்த்தை நமக்கு நம்பிக்கை கொடுக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்கு அதிசயங்களை செய்கிறது. அவருடைய வார்த்தை நமக்கு சுகத்தை கொண்டு வருகிறது. எனவே இந்த நாளிலே விசேஷமாய் இந்த புத்தாண்டு நாளை கொண்டாடுகிற இந்த திருச்சபை மக்களுக்கும் இங்கு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் கர்த்தருடைய வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 60வது அதிகாரம் 19வது வசனத்தினுடைய பின்பகுதியிலே கர்த்தர் கொடுக்கிற வாக்கு, கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையாய் இருப்பார். கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையாய் இருப்பார். இந்த உலகத்திலே நாம் வெளிச்சத்தை காண்கிறோம். நம்முடைய கண்களினால் வெளிச்சத்தை காண்கிறோம். கடவுள் உலகத்தை படைக்கும் போது இருளான உலகத்திலே ஆண்டவருடைய வார்த்தை வெளிச்சம் உண்டாக கடவுது என்று ஆதியாகம புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். இந்த உலகத்திலே சந்திரன் சூரியன் என்று படைக்கப்படுவதற்கு முன்பதாகவே ஆண்டவர் வெளிச்சத்தை உண்டாக்கினார் என்று வேதம் சொல்கிறது. பின்பு இரவு பகலை கண்டுபிடிப்பதற்காக இரவு பகலுக்கு ஏதுவாக ஆண்டவர் இரவிலே சந்திரனையும் பகலிலே நமக்கு பெரிய சுடராக இருக்கிற சூரியனை படைத்தார் என்று வேதம் சொல்கிறது. இது நம்முடைய கண்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய கண் பார்வை நம் சரீரத்துடைய விளக்காய் வெளிச்சமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அப்போ இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல கர்த்தர் சொல்கிற வெளிச்சம் என்ன? நானே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பேன் என்று சொல்கிறார். வேதம் என்ன சொல்கிறது என்றால், அந்த வேத பகுதி முழுமையாக வாசிக்கும் போது தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவருக்குள் இருக்கின்ற அந்த வெளிச்சத்தை விட்டுவிட்டு, ஆண்டுடைய மகிமையை விட்டுவிட்டு உலகத்துக்கு பின்னாடி பாவத்துக்கு பின்னாடி போனதுனாலே அவர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போனதை நாம் இந்த வரலாற்றிலே வாசிக்கிறோம். எனவே இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில இருந்த அந்த வெளிச்சமாகிய கர்த்தர் விட்டு போனதுனாலே அவருடைய வாழ்வு இருளாய் போய்விட்டது. அவருடைய வாழ்க்கையிலே மகிமையை இழந்து போய்விட்டார்கள். இஸ்ரவேல் என்றால் ஒரு மகிமை இருந்தது. இஸ்ரவேலின் தேவன் நடுவிலே வாசமாக இருக்கிறதுனாலே அவர்களுக்கு மிகப்பெரிய பிரகாசமான ஒளி இருந்தது. ஆனால் அவர்கள் அதை இழந்ததினாலே அவருடைய வாழ்க்கை இருளடைந்து போய்விட்டது. அதனுடைய வாழ்க்கையில கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள், சிறையிருப்புகள், எத்தனையோ போராட்டங்கள் அனுபவித்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த 70 ஆண்டுகள் சிறையிருப்பிலிருந்து வெளியே வந்த பின்பு கர்த்தர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை கொடுக்கிறதாக முன்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி இதை முன்பதாகவே கண்டு, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் இப்படி பின்னட்டி போவீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில இருள் போய்விடும், அந்த இருள் நிமித்தமாய் நீங்கள் தவிப்பீர்கள், பின்பு கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமும் உங்கள் தேவன் உனக்கு மகிமையாய் இருப்பார் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையில தேவனை விட்டு உலகத்துக்கு பின்னாடி பாவத்துக்கு பின்னாடி போய் உங்கள் வாழ்க்கை இருளில் இருக்கிறதா? உங்கள் மகிமையை இழந்து உங்களுடைய பெயர் புகழ் இழந்து உங்கள் வாழ்க்கையில சோர்வோடு கூட இருக்கிறீர்களா? உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கையை மாற்றுங்க, என் குறைகளை மன்னிங்க, என் குற்றங்களை மன்னிங்க என்று சொல்லி நீங்கள் அவருக்கு ஒப்புக் கொடுப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். இந்த உலகத்துக்கு எந்த வெளிச்சம் உன் கூட இருக்குதோ இல்லையோ, நான் உன் கூட இருந்து நித்திய வெளிச்சத்தில் நடப்பேன். உன் வாழ்க்கையில இருளெல்லாம் விலகி போகும், நித்திய வெளிச்சமாய் நான் உனக்கு இருப்பேன். உன் தேவன் உனக்கு மகிமையா இருப்பாரு. உனக்குள்ள தேவன் இருக்கிறதை அநேகர் காண்பார்கள். உன் மூலியமா கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்வா. உன் மூலியமா அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வா. எனவே இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த வாக்குத்தத்த வசனத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்கிற காரியங்கள், நான் உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பேன், உனக்கு நான் மகிமையாய் இருப்பேன் என்று வாக்களிக்கிறார். எனவே இந்த நாளில் வரைக்கும் உங்க வாழ்க்கை இருளோடு கூட இருந்திருக்கலாம். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில மகிமை இல்லாதபடிக்கு ஒரு ஒதுக்குப்புறத்துல ஒதுக்கப்பட்டவர்களா நீங்க இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில நான் உதிப்பேன், என்னுடைய வெளிச்சம் உன் மேல உதிக்கும், அது நித்தியமா இருக்கும், அது ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வராது, நித்தியமா இருக்கும். நான் நித்திய வெளிச்சமா இருப்பேன், உனக்கு மகிமையா இருப்பேன். இந்த ரெண்டு காரியம் உன் வாழ்க்கையில் நடக்கும்போது அடுத்த வசனத்தை சொல்ல முடியும். 20வது வசனத்தை, முதலிலே உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் உன் இருளை வெளிச்சமாக்கும் போது, கர்த்தர் உன் வாழ்க்கையில மகிமையாய் காணப்படும் போது உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். எனவே இதை கேட்கிற பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த வாக்குத்தத்தின் மூலியமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you, thank you, thank you.